சுகமே அறியாத சந்நியாசியா, சுமங்கலி காணாத வைகாசியா, வைத்தியன் வேண்டாத கை ராசியா, காதலை வளர்க்காத கடுதாசியா, சாரல் அடிக்காத தென்காசியா, சரங்கள் வெடிக்காத சிவகாசியா, ஆசை அறியாத சுகவாசியா, அரசாங்கம் ஏற்றாத விலைவாசியா, அறுத்தால் இனிக்காத அன்னாசியா, ஆட்டத்தில் ஜெயிக்காத அகாசியா, சுதந்திர உணர்வில்லா சுதேசியா, சுதந்திர உணர்வில்லா சுதேசியா, உங்களை சுகமாக வாழ வைக்கும் மலேசியா என்று சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்கார்ந்த உடனே அந்த ஹோட்டல் உரிமையாளர் ஓடி வந்து ஒரு கவிதை கேட்டார். கவியரசர் பேனாவை கொண்டு வா, பேப்பரை கொண்டு வா என்று கேட்கவில்லை. உடனே அப்பா சொன்னது, கவியரசர் என்று மற்றவர்கள் குறிப்பிடலாம், நான் அப்பா என்று குறிப்பிடுவதில் ஒரு ஆனந்தம். அப்பா சொன்னாரு, நான் சொல்றேன் சொன்னார், என்ன உன் ஹோட்டல் பேருப்பா அப்படின்னாரு. ஹோட்டல் மராட்டா அப்படின்னு. கவியரசர் சொல்கிறார், அப்பா சொல்கிறார், ஹோட்டல் மராட்டா, கூட்டம் வராட்டா, காசு தராட்டா, விக்காது பரோட்டான்னாரு. இதற்கு மேல் ஒரு கவிதை வேண்டுமா? பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு அங்க இருந்த பூசாரி எழுதியிருக்கிறார், கட கட கடன்னு சொல்றாரு. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை எட்ராக்கார கிளம்பி போய போயிட்டார் kannadasan. கட்டான தமிழ்காட்டில் களை எடுக்கும் உழவன்னி, கைத்தடி இல்லாத கருத்து கிழவன்னி, முத்தான வயதினிலே முதுகலை வாத்தியார் நீ, முருகனின் அருள் பெற்ற வாலிப வாரியார் நீ, நீ மனதால் சத்தியவான், வயதால் ஷாருக் கான், tamil மான் துரத்தும் காரணத்தால் ஒரு வகையில் சல்மான் கான், பிச்சையின் மகத்துவமோ காசு விழும் ஓடுவரை, பின்லேடன் மறைந்தாலும் உறவெல்லாம் காடு வரை, தமிழை சீண்டியதோ தரமில்லா ஜாக்சன் துரை, எம் தந்தையை பரப்புவதோ தன்மான பாண்டித்துரை என்று சொல்லி பாண்டித்துரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நண்பர்களே, கவியரசரின் தெளிவான மன ஓட்டம் இருக்கிறது பார்த்தீர்களா? அதுதான் அவருக்கு கவிதையை கொடுத்தது. தெளிந்த நீரை பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன கிடக்குன்னு தெரியும். அது மாதிரி கவியரசரின் மனம் இருக்கிறதே, அதுக்கு ஸ்கேன் எதெல்லாம் வேண்டாம், அதுவே இந்த அனுமாரோட மனசு மாதிரி தானா சில நேரம் திறந்து என்னென்ன உள்ள இருக்கிறதுன்றதெல்லாம் காட்டிடும். அப்படி ஒரு அன்பார்ந்த மனிதர். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் சில நேரம் கைத்தடி இல்லாத காந்தியாக இருந்தார், கருணை வந்தது. காக்கி சட்டை இல்லாத நேதாஜியாக இருந்தார், வீரம் வந்தது.
கண்ணாடி அணியாத அம்பேத்கராக இருந்தார், சமநோக்கு வந்தது. கதர்ச்சட்டை இல்லாத காமராஜராக இருந்தார், கண்ணியம் வந்தது. போதி மரம் காணா புத்தனாக இருந்தார், போதனை வந்தது. யூதமன் காணாத இயேசுவாக இருந்தார், சோதனை வந்தது. காவி உடை அணியாத காஞ்சி பெரியவராக இருந்தார், ஆத்திகம் வந்தது. கருப்புடை அணியாத ஈரோட்டு பெரியாராகவும் இருந்தார், நாத்திகம் வந்தது. வந்தது வந்தது எல்லாம் வந்தது. வந்ததனாலே கவிதை வந்தது, அது வந்ததனாலே ஒரு மனைவி வந்தது, மனைவி வந்ததாலே விசாலி வந்தது. இந்த விசாலி வந்ததனாலே இன்றைக்கு இங்கே மலேசியாவிலே இத்தனை இத்தனை உறவுகள் எனக்கு வந்தது என்று சொல்லுவதிலே நான் பெருமை அடைகிறேன் நண்பர்களே. காரணம், அப்பா இறந்த உடனே யார் இருந்தா, எந்த உறவு இருந்தது எனக்கு? அம்மா, என்னுடைய தாயார் புலவர் வள்ளியம்மை kannadasan மூன்றாம் தரமாக மணக்கப்பட்டு கவியரசுடன் சில காலமே வாழ்ந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிள்ளையாக நான் பிறந்த போது மிக சீக்கிரத்திலே எங்களை விட்டு அப்பா போவார்னு நினைச்சு பார்த்தோமா? அமெரிக்காவுக்கு போய், இங்கே என் தாயார் அறிந்திராத ஒரு ஊர், அமெரிக்காவுக்கு போய் என் தந்தையை இழந்த போது என் தாய் தவித்தார், துடித்தார். 4 வயதா நிரம்பிய நான் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டிருந்தேன். யார் எங்களுக்கு துணை இருந்தது? நான் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தேன். என் தாயார் அன்று தொட்டு இன்று வரை என்னை காத்து வளர்த்தார் என்று சொன்னால் என் தாயாருக்கு இருந்தது என்ன? அப்பா விட்டு சென்றது இரண்டே இரண்டு. என்ன? காரு, பங்களா, காசு, பணமா? இல்லை நண்பர்களே, மன தைரியமும் அவருடைய பாடல்களும் தான் என்று சொல்வதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம் நண்பர்களே, பெருமைப்படுகின்றோம். நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா, ஆ ஆ, நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா, தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி, ஆதி வீடு அந்தம் காடு இதில் தாய் என்ன மணந்த தாரம் என்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. பரவாயில்ல, ஏதோ சுமாரா இருந்திருக்கு போல இருக்கு. நன்றி. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குடா, படுறா, உனக்கு வாழ்க்கை இருக்குடா, ஓடு. நம்ம கவிஞர் வாலி அவர்களை பற்றி சிறப்பாக சொல்ல வேண்டும் நண்பர்களே. அவர் வந்து வாழ்க்கையை வெறுத்து அட போயா என்னையா அந்த சமுதாயத்துல வாழ விட மாட்டேன்றான், சாகலான்னு போனா போலீஸ்காரன் விட மாட்டேன்றான், இருக்கலான்னு போனா கடங்காரன் விட மாட்டேங்கிறான், போய் சேர்ந்துருவோம். ஸ்ரீரங்கத்துக்கு வண்டி ஏறுன்னு கிளம்பி போன போது அங்க ஒரு பாட்டு ஒலிக்குது, வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை ஊரிலே, ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா அப்படின்னு kannadasan கூப்பிட்டோன்னே திரும்பி வந்துட்டார் வாலி அவர்கள். ஓ, kannadasan நமக்கு வழி சொல்லிட்டார், ஓகே வாழ போய் பார்க்கலாம். வாழ்ந்து பார்த்தார். வாலி என்கின்ற பிரம்மாண்டமான கவிஞராக உருவெடுத்தார் என்பதிலே மாற்றமில்லை.
சொல்லுவதை அழகாக சொல்ல வேண்டும். கவியரசரும் திருவாளர் MSV ஐயாவும் இணைந்து பணியாற்றும் போது அவர்களுக்குள்ளே நிறைய கருத்து பரிமாற்றம், காதல் இருந்தது என்று சொன்னேன். அவங்க அன்னைக்கு ஆலோசனை பண்ணாங்க, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா, கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா. அன்னைக்கு ஆராய்ச்சி. இன்னைக்கு நம்ம ஆளுங்க சீரியஸா ஆராய்ச்சி பண்றாங்க இளைஞர்கள்லாம். எப்படி கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போயிடலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கலாமா? ஏன் படுத்துக்கிட்டு போத்துனா என்ன, போத்திக்கிட்டு படுத்தா என்ன? ஆலோசனையில இறங்கிட்டாங்க. அதை விட இன்னொரு கவிஞன் அழகா சொன்னான், ஆடிக்கு பின்வரும் ஆவணி என் தாடிக்கு பின்வரு தாவணின்னா. என்ன அழகான கவிதை. எல்லாத்தையும் விட ஒரு கவிஞன் சொன்னான், வள்ளுவரே வாயை விட்டு அழுதுருவாரு. என்ன சொன்னான், திருக்குறளை மாத்தினான். யான் நோக்கும் ஃபிகர் என்னை நோக்காக்கால் யார் நோக்கி என்ன பயன்னு கேட்டான். இதெல்லாம் பெரிய விஷயம்ங்க, சாதாரண விஷயம் கிடையாது. நான் பாக்குற ஃபிகர் என்ன பார்க்கலன்னா என்ன பிரயோஜனங்கிறத நம்மால் அவனுக்கு அந்த அறிவு இருந்தது பாருங்க, அந்த திருக்குறளை மாத்தி அமைக்கணுங்கிற ஒரு ஞானம் இருந்தது பாத்தீங்களா, அதை பாராட்டணும் நம்ம. இந்த இளைஞர் கூட்டம் அப்படி இருக்கிறது. நண்பர்களே, கவியரசர் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய மூத்த மனைவி திருமதி பொன்னம்மா அவர்கள், பொன்னழகி என்ற பெயர், பொன்னம்மான ஆசையா கூப்பிடுவாங்க. அவருக்கும் இவருக்கும் திருமணம் நடந்தது. அது என்ன வேடிக்கைன்னா, அவங்க அம்மா கவியரசரோட ஆத்தா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பொண்ணுங்களப்பா வரிசையா நிக்க வச்சு எந்த பொண்ணு பிடிச்சிருக்குப்பான்னு கேட்டா, எங்க அப்பா நிதானமா எனக்கு எல்லா பொண்ணும் பிடிச்சிருக்குன்னு சொன்ன வள்ளலப்பா எங்க அப்பா. உடனே அவங்க அம்மா ரொம்ப பேராசடா, ஊரை விட்டே துரத்திடுவானுங்க, ஏதாவது ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணுடா அப்படின்னு. உடனே சரிம்மா நீ எதையோ ஒண்ணு பார்த்து கட்டி வை, நீ எதை பார்த்தாலும் அது சொல்லுவாங்க ஒவ்வொருத்தங்க, நீ கழுதையை பார்த்து கட்டி வச்சாலும் நான் கட்டிக்கிறேன், கட்டிக்குவான். ஆனா கவியரசர் அப்படி இல்லை, சொன்னாரு நீ கழுதை பார்த்து கட்டி வச்சாலும் கட்டிக்கிறேன். ஆனா கழுதை இல்லை, ஒரு அழகான பெண்ணை பொன்னழகியை திருமணம் செய்து வைத்தார்கள். முதல் இரவு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு பேரும் அருகருகே அமர்ந்து கொண்டு அப்பாவுக்கு ஒரே ஆர்வம், கல்யாணம் ஆன முதல் நாள் மனைவி கிட்ட நிறைய பேசணும்னு பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த அம்மா ஒன்னும் திரும்பியே பார்க்கல, அப்படியே இருந்தது. கவிஞருக்கு ஒரே பெருமை, ச்சே ஒரு கணவன் சொல்ற வார்த்தைக்கு மறுப்பே இல்லாம ஒரு பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்கான்னா இவளன்ற பத்தினி, இவ வாழ்க்கையில நம்ம சொல்றதெல்லாம் இப்படி வாய மூடிய கேட்டுட்டு இருப்பாளே. மறுநாள் காலையில எஞ்சி போய், அம்மா அருமையான பொண்ணு பார்த்தேன், சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்குமா அப்படின்னு. ராத்திரி எல்லாமாடா பேசுனேன், ராத்திரி எல்லாம் பேசணுமா நாங்க. அட பாவி, அந்த பொண்ணுக்கு ரெண்டு காதும் கேட்காதேடா. என்னது ரெண்டு காது கேட்காதா? ஏ உள்ள போகும்போது சொல்லாமல இதை, நீ இதை வேற சொல்லாம கட்டி வச்சிட்டீங்களே, நீ தானடா கழுதையா இருந்தாலும் கட்டிக்கிறேன், நான் காது கேட்காதானடா கட்டி வச்சேன் நானு. ஆனா தன் மனைவியை இன்னைக்கு கொரட்டை விட்டாலே டைவர்ஸ் பண்ணிடுறானுங்க ஒருத்தன். என் பொண்டாட்டி கொரட்டை பயங்கரமா விடுற, டைவர்ஸ், நாளைக்கு போய் நில்லுங்க. அந்த அம்மா இந்த ஆளுக்கு சமையலே செய்ய தெரியலீங்க அப்படின்னு டைவர்ஸ்க்கு போய் அப்ளை பண்ணிட்டு வருது. ஆனால் கவியரசர் தான் மணந்த மனைவியை இறுதி வரை அதே பாசத்தோடு வைத்திருந்து ஒரு கவிதை எழுதினாரு. என்ன கவிதை தெரியுமா? செவிகள் பழுதானாலும் என் கவிகள் பழுதாகாமல் காத்து வந்த ராஜாத்தி, பொன்னம்மா சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும்னர். அவர் ஒரு அழகான ஒரு பாடலை எழுதும் போது இப்படி எழுதுகிறார். எப்படி?
கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான். ஆத்திரம் என்பது பெண்களுக்கெல்லாம் அடுப்படி வரைதானே, ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே. கம்பன் ஏமாந்தான். மிக அருமையாக, மிக அருமையாக, அழகாக கம்பன் ஏமாந்தான். வள்ளுவன் இளங்கோ வாசுகி என்றொரு வரிசையை நான் கண்டேன். வள்ளுவன் இளங்கோ எல்லாம் ஒரு வரிசையை கண்ட எல்லாருமே பொம்பளைங்களால ஏமாந்தவங்கன்ற மாதிரி எழுந்தார். ஆனால் உண்மையிலேயே பெண்மையை மெச்சியவர் kannadasan. நண்பர்களே, இந்த மலேசியாவிலே நான் ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னா, என்னுடைய தாயார் புலவர் வள்ளியம்மை kannadasan அவர்களுக்கும் அப்பாவுக்கும் அந்த காதல் மலர்ந்த கதையை ஒரு சிறு குறிப்பாக சொல்ல ஆசைப்பட்டேன். திரு பாண்டித்துரை அவர்கள் சொன்னாங்க, சொல்லுங்க மக்கள் பெறட்டுமே, நீங்கள் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டுமே என்று சொன்னதனால் கவியரசர் வந்து மயிலம் கல்லூரியில் ஒரு விழாவுக்காக சென்றிருந்தார். போயிட்டு திரும்பி வந்துட்டாரு. வந்த உடனே அங்கே அப்பா பேசிய ஏதோ ஒரு கருத்து அம்மாவுக்கு உடன்பாடு இல்லை. அங்கே படித்தவர் வள்ளியம்மை அம்மா 3ஆம் ஆண்டு புலவர் படிப்பு படித்திருக்கிறார். உடனே எங்க அம்மா வந்து ஒரு நாள் லைப்ரரியில உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது பெண்ணியம் என்ற ஒரு கவிதையிலே அப்பா பெண்களை ஒரு போக பொருளாக மட்டுமே பாவித்து எழுதியிருந்தார். என்ன kannadasan பெண்களை போக பொருளாக பாவித்து எழுதியிருக்காங்க. அம்மா ஒரு லெட்டர் எழுதி அப்பாவுக்கு அனுப்புறாங்க. நீங்கள் எழுதியது தவறு, பெண்களை இப்படி மட்டும் பார்க்காதீங்க, பெண்கள் என்பவர்கள் உயர்ந்தாதான் எழுத வேண்டியது தானே, பெண்கள்னா எப்படி அப்படின்னு எழுதின உடனே kannadasan பார்த்தாரு. ஓகே வள்ளியம்மை. அடுத்த நாள் என்ன பண்ணாரு, சரியா வண்டி எடுத்துக்கிட்டு தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டுட்டு நேரா மயிலம் காலேஜுக்கு வந்துட்டார். கல்லூரிக்கு வந்தவர் அந்த ரூம்ல உக்காந்துக்கிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்கிறார், நான் வள்ளியம்மையை பார்க்க வேண்டும். உடனே அந்த அம்மா, எந்த வள்ளியம்மை அப்படின்னு, இந்த கல்லூரியில படிக்கிற வள்ளியம்மை நாம் பார்க்கணும். சரி, ஆளை விட்டு அமிச்சாங்க. வந்துச்சு. வள்ளியம்மைனா வந்தாங்கன்னு இல்லை, வந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அங்க படிக்கிறது ஒரு 7-8 வள்ளியம்மை. ஏம்மா இந்த லெட்டர் எழுதின வள்ளியம்மை யாருமா அப்படின்னு ஒன்று அப்ப விரக்தியின் எல்லையில போய் கேட்டோடனே எங்க அம்மா பின்னாடி ஒளிஞ்சிருந்து மெதுவா அண்ணன் கொடி மாதிரி அப்படி முன்னாடி வந்தாங்க. அப்படியே ஒரு இதயத்துல தொட்டால் பூ மலரும்ன மாதிரி இதயம் மலர்ந்துருச்சு அந்த நிமிஷத்துல. அடடா, கண்டேன் சீதையை என்று சொன்னது போல கண்டேன் வள்ளியை அப்படின்னு பின்னாடி அப்பா சொல்லியிருக்கிறாரு அம்மா கிட்ட இந்த கதையெல்லாம். உடனே அவர் சொன்னாரா, ஏதாவது பேசணுமே, என்ன பேசுறது? அது வந்து லெட்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லெட்டர் என்ன சேமியா பாயாசமா நல்லா இருக்கிறதுக்கு எதையாவது பேச ஆரம்பிக்கணும். கவிஞருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. லெட்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்க அம்மா இல்ல வந்து நீங்க அது கொஞ்சம் வந்து தப்பா இல்ல தப்பா தான் நான் எழுதியிருக்கலாம், அதுக்கு போய் என்ன இப்ப லெட்டர் நல்லா இருந்துச்சு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமே அப்படின்னு அந்த கல்லூரி அதுக்கு அனுமதிக்கவில்லை.
அம்மாவும் பயந்துருக்கிறாங்க, ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. உடனே அப்பா எழுந்து என்ன பண்ணிடுறாரு, கண்ணப்பா வாடா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு கிளம்பி வேக வேக வேகமா திண்டிவனம் டிபிக்கு போயிட்டாரு. நேரா போயிட்ட உடனே அங்க போய் இறங்கிட்ட உடனே கண்ணப்பன் கூட இருந்த உதவியாளர் கேட்கிறாரு, ஐயா உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல, திடீர்னு வண்டி எடுத்தீங்க, ஏதோ ஒரு வள்ளியம்மை பார்க்க போலாம் வாடான்னீங்க, நானும் வந்தேன், அங்கே ஏதோ வள்ளியம்மை பார்த்தீங்க பேசுனீங்க, திடீர்னு ஏஞ்சி வாடான்னீங்க, நானும் வரேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. உடனே இவர் கேட்டிருக்காரு, உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்கலையா அப்படின்னு. உடனே அப்பா சொன்னாரு, அடப்போடா நீ வேற, காலையில சாப்பிட்ட டிஃபன் வயித்த கலக்கிடுச்சு, அதனால சீக்கிரமா வண்டி எடுறான்னு சொல்லி கிளம்பி நான் டிபிக்கு வந்துட்டேன். சரி கண்ணப்பா மறுபடியும் போலாமான்னாராம். உடனே கண்ணப்பா, சாமி உருட்டு கட்டையோட காத்திருப்பாங்க, நான் வரமாட்டேன் சாமி, நீங்க போறதுனா போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்படின்னு ஒரு ஆனந்தமான ஒரு லீலையோடு தொடங்கி அந்த காதல் கதை அப்படி இப்படின்னு செட் ஆகி ஒரு பெரிய வள்ளி திருமணம் மாதிரி போய் அதையெல்லாம் திருமணம் செய்து கொண்டு வந்து திரும்ப வாழ்ந்து காட்டினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி அப்பா திட்டாத திட்டா திட்டுலாம் திட்டி எழுதியிருந்தாரு. ஆனால் அந்த புரட்சி தலைவர் மனித தெய்வம் என்பதை எந்த விஷயத்திலே காட்டினார் தெரியுமா? அப்பாவுக்கு ஒரு போனை போட்டாரு, kannadasan உங்களை கொஞ்சம் பார்க்கணும் வாங்க அப்படின்னாரு. இது என்ன அடிக்கிறதுக்கா உதைக்கிறதுக்கான்னு தெரியலையே அப்படின்னு அஞ்சுக்கிட்டே கவியரசர் போனாரு. ஆனால் ரத்தன கம்பளம் விரிக்கப்பட்டு கவியரசரை வரவேற்ற வள்ளல், எட்டாவது வள்ளல் என்று சொல்லப்படுகின்ற எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா நண்பர்களே? நீ என்னை 1000 திட்டி எழுதியிருக்கலாம், ஆனால் உன் தமிழுக்கு நான் தலை வணங்குகிறேன், அதனால உனக்கு நான் தரும் சன்மானம் என்ன தெரியுமா? அரசவை கவிஞர் பதவி என்று சொல்லி பதவியை அள்ளி கொடுத்த பெரும் புண்ணியவான் அந்த எம்ஜிஆர் என்று சொல்றதுல அவருடைய வாரிசு இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறேன். உறவுக்காக கலங்கக்கூடிய அந்த கவியரசரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை இறுதியாக சொல்லி, போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வோம், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர்வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று சொன்ன கவியரசருக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். என்ன தெரியுமா? தமிழகத்திலே கவியரசருக்கு செய்யப்படுகின்ற மரியாதை பத்தவில்லை என்று எனக்குள்ளே ஒரு ஏக்கம். அதனால் சொல்லுகிறேன், எங்கேயோ காரைக்குடியிலே அவர் ஊருக்கு மட்டும் சொந்தமாக விளையாடி கொண்டிருக்கும் மணிமண்டபம் பத்தாது, GN Chetty ரோட்டிலே தனிமையாக நின்று கொண்டிருக்கும் சிலை பத்தாது. அவருடைய மகளாக இருந்து இன்று நிலையிலே சொல்லுகிறேன், கவியரசரின் புத்தகங்கள் பொது உடைமை ஆக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய புத்தகங்கள் பொது உடைமை ஆக்கப்பட்டால் மலிவு பதிப்பிலே எத்தனையோ ஏழைகள் பயனுறலாம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய திரு பாண்டித்துரை அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறாள் இந்த விஷாலி மனோகரன். வணக்கம்.